நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இந்த 2025 அத்தனை பேருக்கும் அம்சமாக இருக்கும். சிரிக்காதிய, சும்மா சொல்லி வைப்போம். எப்படியும் 364 நாளும் கேட்கக்கூடாத செய்தியை தான் சொல்ல போகிறோம். அத்தனை இலவு செய்தியாக தான் இருக்கும். வெட்டு குத்து கொலை கொள்ளை கற்பழிப்புன்ட்டு. ஒரு நாள் ரெஸ்ட்டு கொடுக்கலாமே, முத நாளே வேணாம்ட்டு தான் கொஞ்சம் மனசுக்கு எதமாக எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்காக ஒரு செயல். நம்ம ஊரில் தான் வண்டி எடுத்துகிட்டு நேராக காலைல ஒரு 10:30 மணி இருக்கும். கோயிலுக்கு போவோம் தான் கிளம்புனேன். ஆனால் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம இடம் வந்துருச்சு, டீ கடை. அந்த டீ கடை முடிச்சுட்டு இதான் நம்ம ஊர் கோயில். நமக்கு ரொம்ப பிடிச்ச கோயில், பேர் நாடியம்மா. இந்த பாட்டெல்லாம் வருமே, பொன்மகளே வேதியம்மா பொற்பன காரியம்மா ஆலங்குடி நாடியம்மான்ட்டு. அந்த ஆலங்குடி நாடியம்மன் இவங்க தான். நமக்கு எங்கள் தாத்தா பயங்கரமான ஒரு இவன் எங்கள் தாத்தான்னு இல்லை, ஆல்மோஸ்ட்டு ஊரில் இருக்க எல்லா தாத்தாவுமே இந்த கோயிலுக்கு டெய்லி காலைல எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டுவிட்டு, அதாவது வீட்டில் சாமி கும்பிடுவோம் இல்லையா, அத்தனை பேர் நடந்து வந்து இங்கே சாமி கும்பிட்டு கிளம்பி போகிற மாதிரி அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு ஃபாலோவர்ஸ்ன்னு வைங்களேன். எப்படி மேல்மருவத்தூரில் ஆதிபராசக்தி அந்த மாதிரி எங்கள் ஊருக்கு நாடியம்மன். இங்கே பக்கத்தில் வந்து பிள்ளையார் இருப்பார், இந்த சைடில் வந்து முனீஸ்வரர் இருப்பார், அந்த பக்கம் போனோன்னா சின்ன கருப்பர் பெரிய கருப்பர் இருப்பாங்க. எல்லாருமே வந்து ஒரு மாதிரியாகவே டெரராகவே இருப்பாங்கன்னு வைங்களேன். பட் ஆனால் இந்த நாடியம்மா வந்து ஒரு வேறு மாதிரியான ஒரு ஸ்டோரி. இவங்களுக்கு பாதுகாப்பாக தான் அத்தனை பேர் உள்ளே உட்காந்துருக்கிறதுக்காக வெளியில் அவ்வளோ பேர் வந்து பாடி கார்ட்ஸும்பாங்கள்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி. அந்த பாடி கார்டு எப்பவுமே இந்த மாதிரி சாமிகள் மோஸ்ட்லி ஊருக்கு வெளியில் தான் இருக்கும். கருப்பர், அதுக்கப்புறம் முனீஸ்வரர், இதெல்லாம் வந்து அந்த எல்லையில் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் நம்ம ஊரில் வந்து ஊருக்கு நடுவில் இவங்க அத்தனை பேரும் ஒன்றா கூடி உட்காந்துருக்கிறதுக்கு ஒரே காரணம் நாடியம்மன். இங்கே இந்த மது குடம் எடுக்கிறதுன்றது பயங்கரமான ஃபேமஸ்ஸு. நேற்றுக்கு கூட ஆக்சுவலி இங்கே வந்து இருமுடி கட்டி ஒரு பெரிய குரூப்பு சபரிமலைக்கு போச்சு. அத்தனை பேரையும் கூட நின்று பயங்கரமாக சொந்த, அதான் இங்கே கோயிலுக்குள்ளே வர்றவங்க, நான் எல்லா அம்மன் கோயிலும் அப்படித்தானே வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த அம்மன் கோயிலோட ஸ்பெஷலு அநியாயத்துக்கு உரிமையாக பேசுவாங்க. அந்த அம்மாவை பயங்கரமாக திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கு அந்த அம்மா. ஆனால் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன். நிறையா திட்டு வாங்கும், சோதிக்கும் செய்யும். அவங்கள்ட்ட தான் போயிட்டு சொல்லிட்டு வந்தேன் அந்த தடவை, எப்பா 2024 இன்னும் பல வருஷங்களுக்கு தாக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வருஷமாக போச்சு. கொஞ்சம் இந்த லைட்டாக அந்த லூஸ் பண்ணி விட்டேன்னா நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்குவோம், இல்லைன்னா உண்மையில் நாங்களே லூஸ் ஆகிடுவோம். அதனால் எல்லாருக்கும் முடியலைனாலும் பரவாயில்ல, எனக்கு முடிஞ்ச வரையும் நிறையா பண்ணு, என்னால் முடிஞ்ச வரையும் நானும் மற்றவங்களுக்கு நிறையா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக. ஆனால் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் நியூ இயர் அன்னைக்கு நேரில் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு தரிசனம்.